ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் வந்து இன்றைக்கி புரட்டாசி முதல் சனி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஹிந்து டெம்பிளில் வந்து கொடுப்பாங்க. இங்கே வந்து இந்த மாதிரி ஸ்வீட் கொடுக்குற பழக்கம் வந்து கோவிலில் வந்து இருக்குது. ஆனால் நான் வந்து டெய்லி சாப்பிட்ற ஸ்வீட்டோட இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்தது. அது என்னங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை நான் உங்களுக்கு வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது. இது வந்து தேங்காயில் வந்து இன்றைக்கி வந்து புரட்டாசினால் தேங்காயில் வந்து பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக வந்து இருந்தது. இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் வந்து இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ஸ்வீட் இன்றைக்கி கோவிலில் வாங்குனீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye. Friends, இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் வந்து இன்றைக்கி புரட்டாசி முதல் சனி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஹிந்து டெம்பிளில் வந்து கொடுப்பாங்க. இங்கே வந்து இந்த மாதிரி ஸ்வீட் கொடுக்குற பழக்கம் வந்து கோவிலில் வந்து இருக்குது. ஆனால் நான் வந்து டெய்லி சாப்பிட்ற ஸ்வீட்டோட இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்தது. அது என்னங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை நான் உங்களுக்கு வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது. இது வந்து தேங்காயில் வந்து இன்றைக்கி வந்து புரட்டாசினால் தேங்காயில் வந்து பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக வந்து இருந்தது. இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் வந்து இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ஸ்வீட் இன்றைக்கி கோவிலில் வாங்குனீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.